உங்களை பொறுத்த வரைக்கும் 1 லட்சம் ரூபாய் மொபைல் நான் எப்படி வாங்க முடியும் என்றிருந்தால் அல்லாஹ்வுடைய கஜானாவை என்ன நினைத்தீர்கள்? ஒரு ஹராமில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை கொடுத்து அவனை அல்லாஹ் அழிக்கும் போது ஹலாலில் வாழ வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரு முஃமினுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை கொடுத்து அவனை மேன்மைப்படுத்த மாட்டானா? அல்லாஹ்வை அப்படியா நீங்கள் கணக்கிட்டு வைத்திருக்கிறீர்கள்? எனக்கு 20,000 தான் சம்பளம், நான் எப்படி 2 லட்சம் ரூபாய் பொருளை வாங்க முடியும்? நீங்க 2 லட்சம் வாங்கவே முடியாதுன்னு உங்க மைண்ட்ல வச்சிருக்கீங்க. அல்லாஹ் உங்களுக்கு அந்த லட்சங்களை கொடுக்க மாட்டானா இன்னி வச்சிருக்கீங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதர்கள், ஜின்கள், பறவைகள் என எல்லோரும் அல்லாஹ் படைத்ததில் முதலாமவர் முதல் இறுதியானவர் வரை எல்லோரும் ஒரு மைதானத்தில் ஒன்று கூடி அல்லாஹ்விடத்தில் அவங்களுடைய தேவைகளை முன்வைத்து எல்லோருடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றினாலும் ஒரு கடலின் ஊசியை முக்கி நுழைத்தால் அந்த கடலின் நீரிலிருந்து அந்த ஊசி எந்த நீரை குறைத்திருக்குமோ அந்த அளவு கூட அல்லாஹ்வின் கஜானாவில் இருந்து குறைந்திருக்காது. எந்த கஜானாவை நம்பி நீங்க லோன் வாங்குறீங்க? எந்த கஜானாவை நம்பி இஎம்ஐக்கு போறீங்க? எந்த கஜானாவை நம்பி நீங்க வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் உடனே என்று எண்ணுகிறீர்கள்? அதில் அதற்காக ஹராமில் அதை தேடுகிறீர்கள், ஹராமில் அந்த இன்பத்தை அனுபவிக்க முயற்சி செய்கிறீர்கள். அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்த கஜானா திறக்கப்பட வேண்டும் என்றால் உங்க பேங்குடைய கஜானா 2 டாக்குமெண்ட்ல திறந்துரும், 2 சைன்ல திறந்துரும், 2 பேர் விட்னஸ் போட்டா திறந்துரும், அல்லது 2 ஓடிபி கொடுத்தா கூட திறந்துரும். ரப்புடைய கஜானா திறக்கப்பட்டு உங்களுடைய வாழ்வாதாரம் மேன்மைப்பட வேண்டும் என்றால் ஹராம விடுங்க, விடுங்கள், அல்லாஹ் அதிசயத்தை கொடுப்பான். குர்ஆன் சொல்லுகிறது, வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த். அல்லாஹ் உலகத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. முஃமின்களுக்கு கொடுக்கும் போதெல்லாம் பரக்கத்தோட கொடுப்பாங்கறான் அல்லாஹ். ஈமான் கொண்டு தக்வாவை கொண்டு அவர்கள் அல்லாஹ்வை பயந்திருந்தால் வானம் பூமிகளுடைய கஜானாவை அல்லாஹ் திறந்து வைத்திருப்பானே.